திருக்குறள் படித்தேன், உங்ககிட்ட வந்து அதை பகிர்ந்துக்கன்னு ஆசைப்படுறேன். ஈகையில வந்து பார்த்தோம்னா நம்ம படிக்கிற இல்ல திருக்குறள்ல ஈகையில ஒரு அழகான குறள் ஒன்று இருக்குது. எதுவெல்லாம் ஈகை அப்படின்னு கேட்கறவங்களுக்கு, அதாவது ஈகைனா கொடுத்து உதவும் குணம். நம்ம கொடுத்து உதவுறோம் பார்த்தீங்களா, அதுல எதெல்லாம் கொடுத்து உதவுறதுல நம்ம சேரும் அப்படின்றதுல ஒரு முதல் குறள் அழகா சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். என்னன்னா, எதுவெல்லாம் ஈகைனா வறியவர்க்கு கொன்றீவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. அப்படின்னா என்னன்னா, வறியவருக்கு கொடுத்து உதவுவது மட்டும்தான் ஈகை, மற்றது எல்லாமே வந்து எதிர்பார்ப்பை கருதி கொடுக்கிறது. அப்ப இதனுடைய விளக்கம் வந்து என்னன்னா, யாருக்கு கொடுக்கிறது ஈகை, யாருக்கு கொடுப்பது உதவி ஈகைனா யாருக்குன்னா, உண்ண உணவு இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு கொடுப்பது ஈகை. ஏன்னா அவர்களுக்கு நீ கொடுக்கும்போது எதிர்பார்ப்பு எது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத கொடுக்குற, அது பேர் ஈகைன்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப உண்ண உணவு கொடுக்கலாம். உடுத்த உடை இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கொடு. எது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ வந்து உடுத்த உடை இல்லாமல் உன்னை சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடு, அது ஒரு ஈகை. இரு உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் இல்லாம இருக்காங்க பாத்தியா, இருக்க இருப்பிடம் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அது ஒரு ஈகை. ஓகேங்களா? இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுத்தா நீங்க திருப்பி எதிர்பார்க்க கூடாது, அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இதெல்லாம் விட இன்னும் ஒரு பெரிய ஒரு ஈகை இருக்குது. கல்வி கற்க கல்வி பயில முடியாத சூழ்நிலையில் படிக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு நல்ல ஒரு கல்வி கொடு. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, அவரு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இருக்கு இல்லையா, இதுல வந்து உண்ண உணவு மட்டும்தான் என்னை பொறுத்தவரையில மிகப்பெரிய ஒரு அடிப்படை அடிப்படை தேவை. கண்டிப்பா சொல்றேன், உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை, இது மூணும் ரொம்ப அத்தியாவசியம் தான். ஆனா அதை விட வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, உண்ண உணவு எல்லாருக்குமே கிடைக்குது, உடுத்த உடையும் கிடைக்குது, ஓகேங்களா, இருக்க இருப்பிடமும் கிடைக்குது. ஆனால் இன்னைக்கு கிடைக்காதது வந்து என்னன்னா, ஒரு நல்ல ஒரு கல்வி வந்து இன்னைக்கு யாருக்கும் கிடைக்கல. அப்ப இந்த கல்வி மட்டுமே பயில வழி இல்லாமல் க வாய்ப்பு இல்லாமல் வசதி இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு நல்ல கல்வி கொடுத்தா அந்த உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே கண்டிப்பா அவனே ஏற்படுத்திக்குவான். அப்ப நீ செய்யற உதவி என்னவா இருக்கணும்னா, ஈகைனா என்னன்னு சொல்லிட்டு சொல்றாரு திருவள்ளுவர்னா, வறியவர்க்கு கொடுத்து உதவுவதுதான் ஈகை, மற்றது எல்லாம் எதிர்பார்ப்பை கருதி கொடுப்பதே. என்னுடைய சொந்தக்காருக்கு கொடுத்தேன், மாமனுக்கு கொடுத்தேன், மச்சானுக்கு கொடுத்தேன், அக்காவுக்கு கொடுத்தேன், நான் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்றது அதெல்லாம் ஈகை உதவி கிடையாது. அது எல்லாம் எதிர்பார்ப்பை, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு, அவங்க நம்ம மேல பாசம் காட்டுவாங்க, அவங்க மேல நம்ம நம்ம மேல அவங்க அக்கறை செலுத்துவாங்க, நம்ம கொடுத்தா அவங்க திருப்பி கொடுப்பாங்க, இது போன்ற எதிர்பார்ப்பை கருதி கொடுக்கறது தான் நீங்க கொடுப்பதெல்லாம். அதுக்கு பேரு ஈகையே கிடையாது. வள்ளுவர் சொல்றாரு, அது பேரு ஈகை கிடையாது. வறியவர்க்கு கொடுத்து உதவுவது மட்டுமே ஈகை. வறியவர்னா யாருன்னு தெரியும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை. அப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம், கொடுத்து உதவுவது தவறில்லை. உ- உறவினர்களுக்கு, சுற்றார்த்தாருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து உதவுவது தவறில்லை. ஆனால் வந்து அதெல்லாம் நீ எதிர்பார்ப்பு கருதி கொடுப்பது, அதனால் உனக்கு எந்த புண்ணியமும் கிடைக்கப் போவதில்லை. நீ கொடுக்கின்ற ஈகை எதுவாக இருக்க வேண்டும் என்றால் வறியவர்க்கு கொடுக்கும் ஈகையாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதுதான் அவருடைய முதல் குறள்ல அவரு தெளிவா சொல்றாரு.